தமிழ் வாய்ஸ் வழங்கும் தொழில்நுட்ப செய்திகள்.
நம்மூரில் கருமுட்டை தானம் போல வெளிநாடுகளில் உயிரணு தானம் பிரபலம். திருமணம் செய்யாமலோ அல்லது கணவரிடம் உள்ள குறைபாடுகளுக்காகவோ உயிரணு தானம் பெற்று குழந்தை பெற்றுக் கொள்கின்ற பெண்களின் எண்ணிக்கை வெளிநாடுகளில் அதிகரித்து வருகிறது. தானம் கொடுக்க தயாராக உள்ளவர்களிடமிருந்து சட்டென கேட்டு பெற்று குழந்தை பெற்றுக் கொள்கிற மாதிரியான ஈஸி மேட்டர் இது இல்ல. தானம் கொடுக்க காத்திருப்பவரின் ஆதி முதல் அந்தம் வரை ஜாதகத்தையே அலசி ஆராய்ந்து கலர் முதல் உயரம் வரை பிடித்திருந்தால் மட்டுமே அடுத்த கட்டத்துக்கு போவார்கள். லண்டன் sperm பேங்க் டோனர்ஸ் என்ற பெயரில் இந்த வேலையை சுலபமாக்க ஒரு ஆப்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் உயிரணு தானம் செய்ய காத்திருப்பவர்கள் தங்களை பற்றிய விவரங்களை கொடுத்திருப்பார்கள். உதாரணத்திற்கு கலகலப்பானவன், எல்லோருக்கும் பிடித்தமானவன், அன்பானவன், பெண்கள் விரும்பும் பர்சனாலிட்டி என்றெல்லாம் சுய பில்டப் பலமாக இருக்கும். டாக்டர், இன்ஜினியர், பிசினஸ்மேன் என தனித்தனி பிரிவுகளில் தேடலாம். தானம் பெற விரும்புவோர் இந்த தகவல்களுடன் தங்களது எதிர்பார்ப்புகளை மேட்ச் செய்து பார்த்து ஓகே என்றால் எஸ் சொல்லலாம். அதன் பிறகு குறிப்பிட்ட ஒரு தொகையை அதே ஆப்ஸ் மூலம் செலுத்தினால் உயிரணு சாம்பிளானது தானம் கேட்ட பெண் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற மருத்துவமனைக்கே அனுப்பப்படும். அதன் பிறகே அடுத்த கட்ட சிகிச்சைகள். இந்த சிகிச்சை இங்கிலாந்தின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பதிவு செய்யப்பட்ட பிரத்யேக மருத்துவமனைகளில் மட்டுமே செய்யப்படுகிறது. மொபைல் மூலமே இனப்பெருக்கமா? இது அப்பாக்களை இழிவுபடுத்துகின்ற செயல் என எதிர்ப்பு குரல்கள் ஒரு பக்கம் வலுத்துக் கொண்டிருக்கின்றன. இதை அப்படி பார்க்க தேவையில்லை. பெண்கள் தங்களது விருப்பத்திற்கேற்ற குழந்தையை தேர்வு செய்து பெற்றுக்கொள்ள செய்கின்ற சுதந்திர செயலாக பார்க்கலாமே என பெண்ணிய ஆதரவு குரல்களுக்கு பஞ்சமில்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.